தண்ணி கோரம் எடுத்து தண்ணி கோரம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறே.
தண்ணி கொண்டு வேடத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறேன்.
தண்ணி கோரம் எடுத்து தண்ணி கோரம் எடுத்து தங்க புள்ள தண்ணிக்கு போறே. அத்தானே நினைச்சுக்கிட்டு அத்தானே நினைச்சுக்கிட்டு அந்திரமுறான போறே.
அத்தான நினைச்சுக்கிட்டு அங்க இங்க எங்க போவேன்?
மல்லியப்ப வச்சுக்கிட்டு மல்லியப்ப வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனே.
மச்சான நினைச்சுக்கிட்டு மச்சான தான் பார்க்க போவேன்.
மல்லியப்ப வச்சுக்கிட்டு மச்சானத்தை பார்க்க போனே. அத்தானே நினைச்சுக்கிட்டு அத்தானே நினைச்சுக்கிட்டு அந்திரமும் பார்க்க போனே.
அத்தான நினைச்சுக்கிட்டு அங்க இங்க பார்க்க போவேன்.
ஏல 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 ஏலேலோ.
ஏழை ஏழோ ஏழை ஏழோ
ஏல ஏலோ ஏல ஏலோ ஏல ஏல ஏலேலோ. ஏல ஏலோ ஏல ஏல ஏலேலோ.
ஏழை ஏழோ ஏழங்கடி ஏழோ.
ஓன் சந்தேகம் அப்படி வெட்டிக்காரமாம். என்ன பொம்பளை வாழ்க்கை, சரி பொண்ணா பிறக்கிறதே தவறுது, பொண்ணா பிறக்கிறதே தவறுது. அம்மா என்ன இப்படி சந்தேகமா இருக்கும்? பொண்ணா பிறக்கிறதே தவறு. என்ன மழை வருதா? சரி வந்தா என்ன வலையா காசு உறுதி அந்த எங்களுக்கு என்ன இது தேவையாது. நாங்க எல்லாரும் நடிச்சுட்டோம்.
பார்த்துக்கிறேன்.
என்ன பொம்பளை வாழ்க்கை, எல்லாரும் கல்யாணம் பண்ண கல்யாணம் பண்ணு கல்யாணம் பண்ணி நிம்மதியான தூக்கம் இல்லை. ஈபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணி ஈபியில வேலாக்குற கல்யாணம் பண்ணா கவர்மெண்ட் சம்பளம் மாசம் மாசம் மணி அடிச்ச மாதிரி சம்பளம், போஸ்ட் மரம் ஏரியா நம்மளை காப்பாத்திடுவாங்க. அந்த முதலை நல்லா தூங்குறேன், திடீர்னு எந்திரிக்கிறேன். எந்திரிச்சு போஸ்ட் மரத்துல ஏற யாவத்துல எண்ணெய் மல்கடி ஏற ஆரம்பிக்கிறேன். முன்னால வர்ற பீஸை பின்னாலையும் பின்னால வர்ற பீஸை முன்னாலையும் மாத்தி மாத்தி போட்டுறேன்.
சரி அதுதான் போனா போன்னு ஒரு ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணு. சரி ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா எப்படியோ ஐஸ் தப்பா சொல்லுவாங்க. ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா அந்த இப்படி நல்ல ஊர்ல நீங்களாம் பெரிய மனுஷன், ஊர் பிறந்தா பிள்ளையா இருக்கு. ஐஸ் விற்கிறவன் கல்யாணம் சொன்னா அவன் சப்ப சொன்னானா. அப்படிதான் இருக்கணும், நாடாம சந்தோஷமா இருக்கணும். ஐஸ் விற்கிறவனை கல்யாணம் பண்ணா வெயில் நேரத்துக்கு வாழ்க்கை குழு குழுன்னு இருக்கும் அப்படின்னு நினைச்சு அந்த முதலே நல்லா தூங்குறேன். திடீர்னு எந்திரிக்கிறேன். ஏ தூங்கிய குடிக்க கொண்டாங்க என்ன வயல ஏன் ஐஸ் விற்கிறேன்.
உருவத்தை பார்த்து அடடா எண்பது பாயிண்ட்ல நின்றது இருபது பாயிண்ட்டுக்கு வந்துச்சு.
ம் இங்கே பாயிண்ட் அப்படியே தான் நிற்கும்.
ஆனா இவ்வளோ இவ்வளோ அழகா இருக்கியே.
ம்
அங்கே புதுக்கோட்டையில் எந்த வண்டியில் போய் எங்கே தங்குற?
ஏன் நீ வந்து இந்த சிலை போடலாம்னா
வர்றா இப்பவே சென்னையாத்தான் இருக்கு, மூணு மாதம் சென்னையாத்தான் இருக்கும்.
நான் உன்னோட ரூமுக்கு வரவே மாட்டேன்.
ஏன்
உன்னை நம்பி பயந்து கிடக்கு.
ஏண்டி சும்மாவா?
ஏ
ஆனா அது டவுன் பஸ்ஸில் ஏறிடாத, இதுக்கு ரெண்டு கிலோ லக்கேஜ் போட்டாலும் போட்டுருவாங்க.
ஆ
ஒழுக்கமா போ.
இந்த சாக்கடை நைஸா பிடிச்சி பார்க்கலாம்னா உன் கதை ஃபுல்லாக எனக்கு தெரியும், எப்படி இருக்கு ஏது இருக்கு. வாடி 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 செல்ல குட்டி முகத்தை பார்த்து பேசிக்கிறதே பார்த்து பேசாம
என்ன புலம்பிட்டே இருக்கு? என்னவா என்ன முகத்தோட அதுதான் இப்ப அதிகமா தெரியுது எனக்கு.
மார்க்கெட்டு இந்த மார்க்கெட்டை வச்சுட்டு நாடா புக்காயிட்டு
மார்க்கெட்டு
அது மார்க்கெட்டா மார்க்கெட்டா?
உன் மார்க்கெட் இப்படி ஆடவே கூடாது.
ஆடினா தாண்டி பெருமை.
இப்படி ஆடு முதல்ல ஆடுகாலி செருக்கிட்டுருவாங்க ஒண்ணு வேற.
அப்படி சொல்லாத, எதுலையும் ஆட்டம் இருந்தாச்சே நாட்டம் உண்டாகும்.
சீ கர்மம் புத்துருவோம். நீங்க நம்ம எங்க போறோம் தெரியுமா?
நல்லா இருக்கியா?
ஏய் கார்த்தி, கார்த்திகை ராணி எங்க போறோம் இன்னைக்கு?
என்னடி நம்ம எங்க போறோம்னா எங்க போறோம்
ஏய் உன்னை கேட்டா அங்கே போய் ஏறி நிக்கிறீங்க.
அவங்க தான் தெரியும்.
காவலுக்கு போறோம்.
காவலுக்கு போறோம்.
இது வரைக்கும் காட்டை கண்ணப்ப வந்து காட்டை பார்த்திருக்கியா?
பார்த்துருக்கேன்.
எங்க பார்த்திருக்க?
காடுனா வந்து சிங்கம் இருக்கும், புலி இருக்கும், கழுத்து இருக்கும்.
கரடி, புலி, யானை, புலி, சிறுத்தை, ஆஹ் அதெல்லாம் இருக்கும்.
சிங்கம் புலி கரடி யானை புலி சிறுத்தை. ஆமா ஆமா, எதுக்கும் பயப்படக்கூடாது.
ஆனா நம்ம பயப்படக்கூடாது. அம்மா இருக்காங்கல்ல, ஆஹ் அதனால அம்மா அழைப்போம்.
அம்மா வந்தா தான் இங்க சிறப்பு உண்டாகும். ஆரிய கூத்தானாலும் காரியத்துல கண்ணா இருக்கணும். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் சொல்லிவிட்டு
கிளம்புறாப்பா ஒண்ணு மழையெல்லாம் வரல, தயவு செய்து உட்கார்ந்து போய் பத்த புண்ணியவதிகளா. அம்மா அம்மா
அம்மா.
சரி, இது என்ன உடை இப்படி போட்டிருக்க?
இந்த விட தெரியாதா?
இல்ல எங்க வாங்கினத?
இதான் பறிக்கிறோம் டிக்கோ.
பறிக்கிறோட்டி கோவம். திரும்ப உக்கூதலக ஒரு பொம்பளை நல்லா வாரி முடிச்சு அழகா பொட்டு வச்சு அப்படி ஸ்ரீதேவியா வரியாண்டி மூதேவி
அடியே பொட்டு அடியே பொட்டு வைப்போம் பார்த்தேன்.
இப்படி வந்து நிக்கிறீங்க, என்ன பண்ணுவேன்?
கதையை கேளு. அடியே மூளை அப்படியே தூக்கி பரணியில் போட்டு
சரி அம்மா வந்துட்டாங்க, அம்மா அழைப்போமா? அம்மா
அம்மா வந்தா தான் சிறப்பு.
காட்டுக்குயில் பாட்டு சொல்ல வீட்டு
நீ கேட்டுக்கொள்ள காட்டு குயில் பாட்டு சொல்ல வீட்டு கிளி கேட்டுக்கொள்ள ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேளமே கொட்டடித்த வேலுமே பட்டு கிளி நாளுமே காட்டு குயில் பாட்டு சொல்ல வீட்டு கிளி கேட்டுக்கொள்ள மனசுல திறந்தது மணிக்கதவு வர வர பழுத்தது தழுவு இடையில விழுந்தது இள மனசு இருக்கிற சுகம் அது பழகிடுச்சு தேகமே தேனா தேடினே நானா பூவுதான் தேனா கூடுதே தானா தொட தொடுத்தா தொட கதையா வர படஞ்சா பல சுவையா அடிக்கடி மயங்குற வயசு இது தேயானா காட்டு குயில் பாட்டு சொல்ல வீட்டு கிளி கேட்டு கொள்ள ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேளமே கொட்டடித்த வேலுமே பட்டு கிளி நாளுமே விழியில தெரியுது புது கணக்கு விடியிற வரையிலே அது எனக்கு தடைகள் கிடந்தது மலையருவி தனியே இருந்தது நிலக்குருவி நாளெல்லாம் யோகம் பாடுதே ராகம் வாழ்வெல்லாம் யாவும் வாசுதே யாவும் விதவிதமா விருந்து வந்து விழிகளிலே மருந்து வந்து உடல் பட அதில் பட சுகம் வரும் பொழுதாகே காட்டுக்குயில் பாட்டு சொல்ல வீட்டு கிளி கேட்டு கொள்ள ஒட்டி வந்த தாளமே கொட்டும் கெட்டி மேளமே கொட்டடித்த வேலுமே பட்டு கிளி நாளுமே.
லா, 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 லா.
வணக்கம்மா, வாழ்க வளமுடன், பல்லாண்டு காலம் வாழ்க வளர்க.
வணக்கம்மா. எப்படி பொம்பளைய பத்தியா?
அந்த சர்ச் மாடு
புதுசா வேலைக்கு சேர்ந்திருக்குது.
என்னையத்தான் உங்க அப்பா.
ஏய்
அட உங்க அப்பாவுக்கு முடியலன்னு வேலை நீங்க ஏன் தவறா நினைக்கிறீங்க?
நசுக்கிருவேன்.
என்னது இது? மேல மாறாப்புலாம் கிடையாதா?
அட
ஐயா ஐயா ஐயா.
அம்மா நீங்க வச்சுக்கோங்க. தாங்க விளையாட்டுட்டு மூணு மணிக்கு தந்துடுறேன், வீட்டுக்கு கொண்டு போகணும். அப்பா பெரிய மனுஷன் சப்பி இங்க விடு.
ஏய், ஆண்கள்லாம் உட்காந்துருக்காங்களே, ஒரு ஆடை உடுத்திட்டு வர ஒரு இது கிடையாது உனக்கு.
அம்மா போனோம் தான் பார்த்தேன். திறந்த மனசா இருந்தா தான் இதான் இருக்குன்னு பார்த்துட்டு விட்டுருவாங்க.
என்னமோ. உன் பேர் என்னடி?
என் பேரு கார்த்திகா.
கார்த்திகா, அருமையான பேரடி, அழகான பேரு. சரி, அப்பா என்ன சொன்னாரு?
அப்பா வந்து நம்மள கண்ணு கருத்துமா காவலை பார்க்கன்னு சொல்லிட்டு அம்மா கிட்ட போயிருக்காரு.
ம்,
ஏய் அம்மா கிட்ட
நீ அப்பதுல இருந்து தப்பாவே பேசிட்டு உன்னை வேலையை விட்டு தூக்கிடுவேன்.
ஆமா, பெரிய கவர்மெண்ட் உத்திய மழை வந்தா விரட்டி விட்டுருவாங்க, வேலையை விட்டு நீக்கிறாங்க.
ஏய், நீ அதிகமா பேசுற பெண்களை கண்டாலே எனக்கு பிடிக்காது.
பெண்களை கண்டா பிடிக்காது.
ஆமா, அதிகமா பேசுற பெண்களை கண்டாலே பிடிக்காது.
அப்ப அதிகமா சரிங்க.
ஒழுக்கமா பேசணும், ஒழுக்கமா நடந்துக்கணும். எத்தனை மாசம்னு கேக்குறா.
எட்டே முக்கா.
ஏய் இங்க மாதிரி. அதனால வந்து அப்பா வந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போக சொல்லியிருக்காரு.
சரிங்கம்மா.
பெண்கள்லாம் சேர்ந்து கண்ணு கருத்துமா காவலுக்கு போக போறீங்க. நீ எப்படி பொம்பளை மாதிரியே இருக்க?
எத்தனை மாசம்னு காட்ட
அப்புறம் என்ன நீங்க சந்தேகப்படுறீங்களா?
ஏய் இங்க பாரு.
எப்படி பொம்பளை இருக்கோம்னா என்ன பாக்கல, என்ன ரெவடி சிரிச்சுட்டாங்க.
ஏய்
உங்க சௌரியத்துக்கு பேசுறீங்களா?
அவன் அவன்
கை மூடாத வேளாத்தம்மா இங்க வாரு காலை.
சரி, அதனால வந்து கார்த்திகா, நம்ம எல்லாம் சேர்ந்து காவலுக்கு போவோமா?
அவன் வேணும் ஒண்ணு ஒண்ணு பார்ப்பேன் காலை கட்டு. ஆமாமா.
பேசிக்கிட்டே நந்தவனத்துக்கு வந்துட்டோம். ஆஹா,
ஆமா
குயில்கள் கூவதும் அங்க பாரு மயில்கள் ஆடுவதும், மரங்கத்தி பறவை நான் டக்கு டக்கு என்று ஓசையிடுவதும், மான்கள் எல்லாம் துள்ளி துள்ளி ஓடுவதும்.
எங்க மயில? ஆமா, இந்த ஆமாமா, பூனை குட்டியெல்லாம் பூந்து பூந்து பால் குடிப்போம்.
ஏய், இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குடி.
எப்படிமா?
உனக்கு எப்படி இருக்கு?
எனக்கு என்னன்னு தெரியல வர.
என்ன கேட்க மாட்டேன் போதுமா?
ஏய், நீ தானே என் உயிர் தோழி.
அப்ப நான் மயில் தோழியா?
ஏய், நீ மதிப்புக்குரிய தோழி. ஆஹ், உன் மனசு எப்படிமா இருக்கு இந்த இடத்த பார்க்கும்போது?
கலகலன்னு இருக்குமா எனக்கு இது
ஏன்டி அப்படி சோகமா இருக்க மாதிரி எனக்கு தெரியுதுடி?
எனக்கு
என்னடி? ஏய், என்னடி நீ சோகமா இருக்க மாதிரி எனக்கு தெரியுது. உனக்கு என்ன வேணுங்க? வா.
யா அம்மாட்ட சொல்லு என்ன குறை இருந்தாலும்.
ஆ ஆ, முருகத்தை கேட்டு ஏதாச்சும் வாங்கி தருவோம் உனக்கு வரோம்.
யா
வேணாமா? சரி இருக்கட்டும். அதனால இங்க பாருங்க, இந்த இடத்த பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரிம்மா.
எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி இருக்கு
மனசுல இருக்க ஆசையெல்லாம் சொல்லும் போல இருக்கு.
சொல்லுங்க, சொல்லுங்கம்மா.
சொல்லவா? யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
ஆஹா, நீங்க இறைங்கிட்ட சொல்லிட்டா எல்லா சங்கத்துக்கும் போயிடலாம்.
சொல்ல மாட்டேன்ல.
அப்ப நான் யார்ட்டையும் சொல்ல மாட்டேன்.
யார்கிட்டயும் சொல்லக்கூடாது. உன்னை நம்பி சொல்றேன், தோழின்றனால.
ஆ சரி. ஆ
நான் ஒருத்தரை காதலிக்கிறேன்.
யாரும்மா அவரு?
யார் தெரியுமா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அடையாளம் சொல்லவா? சொல்லவா? சொல்லவா?
காமையில் அழுங்க.
எதுக்கு நான் சொல்ற அடையாளம் வேறடியா?
ரெடியா இருக்காப்புல.
இங்க பாரு, அவர் எப்படி இருப்பார் தெரியுமா?
எப்படிமா?
அவர் வேல் பிடிச்சிருப்பாரு.
ஐயா அம்மா
ஏன் என்ன
ஏய், என்ன?
ஏழு பிடிக்கிற ஒரு மனுஷனா ஒரு கடப்பாறை பிடிச்சிருக்கானே.
வேற
சரி வேலு சரி.
வேல் பிடிச்சிருப்பாரு. இன்னொரு அடையாளம் சொல்லவா?
ஆ அட லோக்கல் குரூப்பா இருக்க.
அவர் பட்டை போட்டிருப்பாருடி. ஏய்,
என்ன சரக்கு எப்படி சரக்கு இருக்கு? ஆ பிண்டு ஓட்டா பக்காளி ரமன்
காதலிக்கிறேன்ற அவர் என்ன சொல்ற? நான் பசுபதி பசங்க சொல்லி முப்பட்டை சொல்றேன், நீ என்ன சொல்ற?
முப்பட்டையா? நான் சொல்றது சப்பட்டை.
சரி, இன்னொரு அடையாளம் சொல்றேன் கேளு.
ஆ அப்ப என்ன என்ன பார்க்கறீங்க நீங்க என்ன சந்தேகப்படுறீங்களான்னு கேட்கிறேன்.
நீ பொம்பளையா இருந்தா தான் சரியா பேசுவ. ஏய், பாரு, வாய் பேசுற இல்லடி. நீ என்ன என்ன மிரட்டுற?
அப்புறம் பொம்பளையா பொம்பளையா?
நீ என்ன மிரட்டுற? எங்க அப்பாட்ட சொல்லவா?
ஆ அப்ப நான் பொம்பளையா?
ஆ, வாய் தான் அழகா இருக்கு. ஏன் என்ன குறைச்ச? ஆ, இவங்கதான் புது அத்தை, அமைதியா இருக்கணும். இன்னொரு கொட்டை ஒண்ணு கழுத்துல போட்டிருப்பாரு. ஆ, வித்யா.
கழுத்துல
கழுத்துல ஒரு கொட்டை போட்டுருக்காரு.
கழுத்துல கொட்டையா?
ஆமா,
கழுத்துல கொட்டை இருக்காதே.
வேற எங்க கழுத்துல தாண்டி இருந்துச்சு.
ஏய்
நான் பார்த்தேன்னு சொல்ல அப்புறம் என்ன?
அட நான் பார்த்து எனக்கு தெரியாதா?
நான் பார்த்தேன் எனக்கு தெரியாதா? கழுத்துல தான் இருந்துச்சு.
கழுத்துல அடி கொட்டை இருக்கு.
என்ன கேக்குற?
நம்ம ரெண்டு பேரும் தானே பார்த்தோம்.
டேய், என்ன கொட்டை தெரியுமா? அதுதான் ருத்ராட்ச கொட்டை, கழுத்துல போட்டிருக்காரு.
முத்துராட்சி கொட்டையா?
டேய், முத்துராசுலடி, ருத்ராட்ச கொட்டை.
ருத்ராட்ச கொட்டை, ருத்ராட்ச
ஆ சரிம்மா.
இன்னொரு அடையாளம் சொல்லவா?
ஆ
அவர் காலு கீழே பாம்பு இருக்குண்டி, மயில் இருக்கும், சேவல் இருக்கும், ஆட்டுக்கிடா இருக்கும்.
அது ஆ
இவர் யாருன்னு சொல்லு.
சர்க்கஸ்காரர்
நான் சொன்ன அடையாளத்துக்கு அவருக்கு நான் சொன்ன
பாருங்க பாருங்க, ஆச்சரியப்படணும், அசந்து போகணும்.
நான் சொன்ன அடையாளத்துக்கு அவருக்கு என்ன சம்மந்தம்?
என்னம்மா ஆடு வச்சிருக்காரு, இது வச்சிருக்காரு, இது வச்சிருக்காரு, பட்டை சரக்கு வாங்கி வச்சிருக்காரு.
ஏய், அது பசு முப்பட்டடி.
சரிங்கம்மா.
சரி இருக்கட்டும். அவர் யார் தெரியுமா?
யாரும்மா அவரு?
நம்ம குலக்கடவுள் முருகன்.
முருகனா?
அவர் தான் நான் ரொம்ப நாளா காதலிச்சிட்டு இருக்கேன்.
நான் ஒரு முருகனை காதலிக்கிறேன். அவன்
யாரு யார்? ஏய், யாரடி காதலிக்கிற?
டீ கடை அமுதா வீட்டுக்காரரு. அவன் எனக்கு டிமிக்கி.
கல்யாணம் ஆகாதவரையே பார்த்து காதலிக்கணும், புரியுதா?
எங்க
கல்யாணம் ஆனவங்களுக்கு பேர் காதலிச்சா அது காதல் கிடையாது, புரியுதா?
அப்படியா? அப்பனா நாட்டுல எவனுமே காதல் பண்ண முடியாது.
அப்படின்னு நீ சொல்லாத. நீ பாக்குற ஆள் எல்லாம் அப்படிதான் இருப்பாங்க போல.
ஏமா அதுதான் ஏமா
வாய முடி. முருகரை காதலிக்கிறேன்.
பெரிய பெரிய இவங்க பீத்தி வாத்தியார் வாய முடியும்.
எப்பேற்பட்ட காதல், எப்படிலாம் எப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல் சொல்லவா?
எப்படிமா எடுத்து சொல்லுங்கம்மா.
அவருக்காக நான் எப்படிலாம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படி சொல்லுங்க?
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சிருக்கேன். சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் உனக்கு சோறு சமைச்சிருக்கேன்.
சோறு சமைச்சு வச்சு
சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், உனக்கு ரசமும் வச்சிருக்கேன்.
ஆமா
புத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். குத்துற வாயே கொப்பளிக்க நான்
பன்னீர் வச்சிருக்கேன்,
மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா? சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா?
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சு வச்சேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழச்சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், உனக்கு ரசமும் வச்சிருக்கேன். ஏ ஆத்துக்குள்ள சேலையில மீன பிடிப்பமா, அது தோப்புக்கு போய் ரெண்டு பேரும் சுட்டு தின்னுவமா. நான் ரொம்ப நாளா சைவமடி உனக்கு தெரியல, கூப்பிட்டது ஓடி வர என்னால் முடியல. நீ விரிச்சு வச்ச இலைய நீ கூட போடலாமா, ருசிய தெரிஞ்சுக்காம நீ சமைச்சு வைக்கலாமா? ஆக்குனது வாரீங்களம்மா. மாமா சாப்பிட
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா?
மாமா
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா?
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சு வச்சேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், உனக்கு ரசமும் வச்சிருக்கேன்.
வச்சிருக்கேன்.
ஓ பத்து விரல் நகத்திலேயும் விசேஷம் இருக்கா, கைப்பட்ட தண்ணி இனிக்குதடி பாயாசம் உனக்கா, நீ உச்சி குளிர பேசுறது சாப்பாட்டு ருசிக்கா, உன் மனசுக்குள்ள இப்போ வேற உள்ளோக்கம் இருக்கா, நீ இளைய போடும் போது அதில் வளையல் விழுந்ததில்லை, அது கைய மீறும் ஆசை, அதை சொல்லி என்ன பண்ண, ஒரு பசி முழிச்சா பசி பொறக்கும். மாமா நடு சாமத்தில் மாமா சாப்பிட
சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா? சாப்பிட வாரிகளா இல்ல தோப்புக்கு போறீங்களா?
சீரகச்சம்பா நெல்லு குத்தி நான் சோறு சமைச்சு வச்சேன், உனக்கு சோறு சமைச்சிருக்கேன். சேலத்து மாம்பழ சாறு எடுத்து நான் ரசமும் வச்சிருக்கேன், மாமா ரசமும் வச்சிருக்கேன். புத்து தோண்டி தண்ணி எடுத்து வெந்நீர் வச்சிருக்கேன், உனக்கு வெந்நீர் வச்சிருக்கேன். நீங்க உன்னும் வாயும் கொப்பளிக்க பன்னீர் வச்சிருக்கேன், மாமா பன்னீர் வச்சிருக்கேன். மாமா சாப்பிட நடு சாமத்தில் வாரீங்களா,
சாப்பிட வாரிகளா? சாப்பிட வாரிகளா?
நடு சாமத்தில் வாரீங்களா? இப்பேற்பட்ட காதல் என்னுடைய காதல். இப்படிலாம் சொல்லிக்கிட்டே இருந்தா கூட அவர் ஏதாச்சும் வர்ணிச்சு சொல்லணும்ல, வர்ணிச்சு சொல்லவா?
ஆ அப்படியா? நல்லா வரணி.
அவர் எப்படி தெரியுமா என்கிட்ட காதலை சொன்னாரு?
எப்படிமா சொன்னாரு?
நான் எப்ப காதலிச்சேன் தெரியுமா உனக்கு?
எப்பா
இதெல்லாம் கேட்கறியா நீ தோழி தானே?
இப்ப கேட்பாங்க.
ஆமா, நீங்க தான் சொன்னீங்க எப்ப காலேஜ் என்ன அப்புறம் ஒரு கதை.
எப்ப காதலிச்சீங்க, எத்தனை வயசுல காதலிச்சீங்க கேட்கணும்ல.
சரி, எப்ப காலேஜ்?
எனது ஐந்து வயது அரியா பருவத்தில்.
ஆ அஞ்சு வயசுல காதல் உண்டாயிருச்சா?
ஆமா, என் கணவன் வந்து சொல்லிட்டு போயிட்டாரு, கட்டுனா அவரை தாண்டி கட்டுவேன், இல்லைன்னு வச்சுக்க, இல்லைனாலும் அவரை தான் கட்டுவேன்.
ஆ ஆ ஆ
ஏன்னா காதலிச்சவரே கரம் பிடிக்கவே நான் ஒரு குறிக்கோளோட வாழ்ந்துட்டு இருக்கேன்.
நான் நினைச்சேன் அவரை விட்டுட்டீங்கன்னா நான் கட்டுவேன்னு பார்த்தேன்.
ஏய், அப்படி ஒரு அவருக்கு டேஸ்ட் இருந்துச்சுன்னா கொண்டு வேண்டியதா. சரி இருக்கட்டும். அதனால அவரை எப்படிலாம் நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
எப்படிமா நினைக்கிறீங்க?
அவரை பத்தி நான் சொல்லவா?
நீங்க சொல்ல வேண்டாம்.
சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம. சொல்லாம தான் சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, என் கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, என் காட்டுக்கர மேடெல்லாம் அச்சம் இல்லாம, அட சுத்த வச்ச உமகர கூச்சம் இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க மாட்டானே, பத்து முறை பவுடர் பூச மாட்டானே, வித வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, பம்பரமா என்ன ஆக்கி போட்டானே, அவ பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, பம்பரமா என்ன ஆக்கி போட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, சொல்ல வந்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, ஏன் கண்ணு ரெண்டா ஆக்கி புட்டா தூக்கம் இல்லாம. அவ காலழக பார்த்து பார்த்துதான் ஐயர் நதிக்கரைய கட்டி வச்சாங்க. அவ காலழக பார்த்த பின்னால மனுஷன் நாட்டு மலை சின்னதுன்னாங்க. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புள்ள கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா. ஐயோ பயப்புள்ள செக்க சவப்புடா கண்ணு முடியும்டா உடம்பில் கருப்புடா. அழக தேராட்டம் அவன் நடையும் இருக்கும்டா, ஆயுள் முழுக்க அவன் நிழலா நடப்பேனா. சொல்ல வந்தா சொல்லி புட்டா மிச்சம் இல்லாம, கண்ணு ரெண்டாக்கி புட்டா தூக்கம் இல்லாம, கடுகர மேடெல்லாம் இல்லாம, சுத்த வச்ச உமகர கூச்சமே இல்லாம, சும்மா சும்மா கண்ணாடிய பார்க்க வச்சானே, பத்து முறை பவுடரை பூச வச்சானே, விதவிதமா வெக்கப்பட கத்து தந்தானே, ரகரகமா கனவுல தான் முத்தம் தந்தானே, பம்பரமா என்ன ஆக்கி போட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே, பம்பரமா என்ன ஆக்கி போட்டானே, பார்வையால கட்டி வச்சு சுத்த விட்டானே. பறவையெல்லாம் வருது. ஆலோலோ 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 ஆலோலோ. என்னாச்சு?
என்னாச்சுமா?
என்ன மண்டை வேற சொல்லி என்னாச்சு? பாடுற வாசிக்காம இருக்கீங்களே.
அந்த பிள்ளை அட அந்த பிள்ளை வாசிக்க வேணாங்குது.
ஆ இருங்கம்மா, ஆடிக்கிட்டே பறவை விரட்டுங்கம்மா.
நான் எதுக்கு ஆடணும்?
ஏன்னா வள்ளி ஆடப்படாத சட்டமா இருக்கு.
எதுக்கு ஆடணும்? ஆடுறதுதானே உங்க ரெண்டு பேரும் கூப்பிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, நந்தவனம்னா என்ன? பப்புன் டான்ஸே இப்ப ஆடப்படாதான். இந்த வருஷம் மாத்திட்டா தை ஒன்னாம் தேதியில இருந்து. ஆ
நான் பாடுறேன், நீங்க எல்லாம் ஆடுங்க.
அட
ஆலோலோ ஆலோலோ ஆலோலோ.
இது என்ன மாத்தியலா? நாங்க மட்டும் ஆடணுமா அவங்க பாடுவா?
நீ ஏன் தோழியா இல்ல அவங்களோட தோழியாடி?
உங்க தோழிதான்.
அப்புறம் என்ன என்ன ஏத்து பேசுற?
ஆமா, இன்னைக்கு மாத்திட்டாங்க.
என்ன என்ன மாத்திட்டாங்க?
இன்னைக்கு ரெண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சு.
ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சா? என்னடி என்ன மனநிலை பாதிக்கப்படல? ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சா?
ஆ
சரி இருக்கட்டும், ஆடணும். ஏதோ எனக்கு தெரிஞ்ச நான் ஆ நான் எப்படி ஆடுறேன் அதே மாதிரி ஆடுவியா?
ஆ போடுங்க. ஆ அட ஆட்டத்துல நான் ஃபேமஸ்.
ஆடுவியா? அப்படியா?
ஆத்தாடி, ஆத்தா, அப்பா.
ஐயர மீனை பிடிக்க போன
ஆத்திலே
ஐயர மீனை பிடிக்க போன ஆத்துல ஒரு அரை மீன் மாட்டிக்கிச்சு சேத்துல. ஐயர மீனை பிடிக்க போன
ஒரு அறமீனி மாட்டிக்கிட்டு சேத்திலே
கள்ளெடுத்து சொல்லி புட்டான் தேருல, அவன் கையால தண்ணில புட்டான் நீருல, கை புடிச்சு கொண்டாடுவா தெருல ஊருல
ஆயிரம் மீன்
ஆத்துல.
ஆயிரம் மீன் பிடிக்க போறோம் ஆத்துல, ஒரு அரை மீனை மாட்டிக்கிட்டு சேத்திலே. கட்டழகே பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, கட்டழகே பெட்டகமே பொட்டு வச்ச ரத்தினமே, நித்திரையே விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்துனமே. பாதி அந்த அவன் கடிச்சு தின்ட்டார்.
எங்க
பிட்டிலுக்கு பிட்டு கம்பி.
நெத்தியில வட்டு போட்டு வச்சிருக்கே இச போட்டு அயலோ அயலோ அயலங்கடி அயலோ அயலங்கடி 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 அயலோ. அந்த வேலை தின்னுட்டு பேள முடியாம திர்றாங்க.
இப்ப தாண்டா அந்த சாம்பார் வேலை செய்யுது.
ஆனா நீலாம் இருந்து என்ன நாலு பேர் ஆட முடியாது.
பிட்டு கிழக்கு பிட்டு கம்பி.
நடைய மாத்து.
நடைய மாத்து ஏ அத்தா என்ன பார்த்து அடறிய கோத்து அது எது உன்ன போலே நாத்து.
என்னடி பண்ணுது? ஆலோலோ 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 ஆனவ கூப்பிடும் ஆலோலோ. அண்ணங்களை கரங்களை பெரும்பிள்ளையா, ஐயையில கிட்ட போக மனமில்லையா, அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா,
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
ஆரவாரம் போடுவது உங்க பாசையா, நீங்க ஆரவாரம் போடுவது உங்க பாசையா.
Prabhu Sun T V, Sun T V ஓ ஃபைட் மாஸ்டர் அன்புனார் சார்பாக எங்க மூணு பேருக்கு முந்நூறு ரூபாய் அன்பளிப்பு பெருமைப்படுத்துகிறார்கள். அன்புனார் இருந்தா நான் சண்டை சண்டை சொல்லுவோம், எனக்கு சண்டிவியாக வந்துருச்சு. பிரபு பிரபு கவிதா அன்புலக சார்பாக எங்களுக்கு அன்பளிப்பு பெருமைப்படுகிறார்கள். அன்புலக நன்றி என்று கலந்த வணக்கம்.